கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லாரும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாய் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனம். அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். ஆண்டவர் இந்த வார்த்தையை யாரை பார்த்து சொல்லுகிறார் அப்படின்னு பார்க்கும்போது வேதத்திலே நம்ம பார்க்கிறோம், எலியா என்கிற ஒரு தேவனுடைய மனுஷரை குறித்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் இந்த வார்த்தையை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். வேதத்திலே இது எலியாவிற்கு சொல்லப்பட்ட வார்த்தையாக இருந்தாலும் இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உங்களை போஷிக்கிறதற்காக கர்த்தர் காகங்களை ஆயத்தப்படுத்த போகிறார். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம். அந்த நாட்களிலே எலியாவை பாதுகாக்கும்படியாக ஆண்டவர் வாக்கு கொடுத்து ஒரு கேரித் ஆற்றண்டையிலே நீ ஒளித்து கொண்டிருன்னு ஆண்டவர் சொல்லி அந்த இடத்துல உன்னை போஷிக்கவும் உன்னை வழிநடத்தவும் உன்னை பாதுகாக்கவுமாய் கர்த்தர் அங்க என்ன போட்ட சூழ்நிலைகளை ஆயத்தப்படுத்தி நான் வைத்திருக்கிறேன். அதே போல உன்னை போஷித்து வழிநடத்துவதற்கு அங்கு காகங்களுக்கு நான் கட்டளையிட்டு இருக்கிறேன் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சித்தத்தை செய்யணும், ஆண்டவருடைய ஊழியத்திற்காக கர்த்தருடைய வேலைக்காக என்னை நான் அர்ப்பணித்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆனா இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும்போது ஆண்டவர் என்னை நடத்துவாரா? ஆண்டவரால் என்னை முழுவதுமாக நடத்திவிட முடியுமா? என்னை அற்புத விதமாய் அவர் போஷிக்க முடியுமா? அவர் போக சொல்லுகிற இடமா இருக்கட்டும், அவர் இருக்க சொல்லுகிற காரியமா இருக்கட்டும், அந்த இடத்துக்குள்ள போனா தேவன் என்னை நடத்த முடியுமா? அங்க இருக்கிற சூழ்நிலைகள் எதுவுமே சரியில்லாத சூழ்நிலைகளா இருக்குது. ஆண்டவர் சில காரியங்களை பேசும்போது நமக்குள்ள சில தயக்கங்கள் உண்டாகும். ஆண்டவர் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு, ஆனாலும் அந்த காரியங்களுக்குள்ள அந்த இடத்துக்குள்ள நான் போய் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் அப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ள நான் போவேன் அப்படின்னா என்னை கர்த்தரால நடத்த முடியுமா? இது ஊழியங்களுக்கு ஊழியர்களுக்கு மாத்திரம் கிடையாது. தேவன் சொல்லி நீங்க ஒரு இடத்துக்குள்ள போவீங்க அப்படின்னா, ஒரு வேலையா இருக்கட்டும், கர்த்தர் ஆரம்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆண்டவர் சொல்லி நீங்க அந்த இடத்துக்குள்ள போவீர்களானால் உங்களை அற்புத விதமாய் போஷிக்கிறதற்கு தேவன் அங்கே உங்களுக்காக காகங்களை ஆயத்தப்படுத்துவார். ஆண்டவர் சொல்ற வேலையை சில நேரங்கள்ல நம்ம டார்கெட் வந்து பெரிய ஒண்ணா இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுவார், இந்த சிறிய ஆரம்பத்துல இருந்து நீ போ அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். அப்ப நமக்குள்ள ஒரு தயக்கம் உண்டாகும். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல வருமானம் இருந்தா மட்டும்தான் குடும்பங்களை நாம நடத்த முடியும், அடுத்த நிலைமைக்கு நம்ம போக முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இன்றைக்கு நாம நிக்கிறோம்.
ஆனா ஆண்டவர் சொல்லி நீங்க ஒரு இடத்துக்குள்ள இருந்தீங்கன்னா அந்த இடத்துல வைத்தே உங்களை ஆண்டவர் அற்புத விதமாய் நடத்த முடியும். இங்க எலியாவுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறது, நீ போய் இருக்கிறது ஆற்றங்கரையில இருக்கிற, ஆனா அந்த ஆற்றங்கரையிலேயும் உனக்கு போஷிக்கிறதுக்கு அங்கேயும் காகங்கள் இருக்கும். ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிற காரியம் அதுதான். பல நேரங்கள்ல நம்ம அதுதான் யோசிச்சுட்டு இருக்கோம். இது ஊழியர்களுக்கும் ஊழியங்களுக்கும் மாத்திரம் கிடையாது. இது தேவனுடைய திட்டத்துக்குள்ள தேவனுடைய சித்தத்தின்படி நீங்க ஒரு காரியத்துக்குள்ள இறங்குறீங்க அப்படின்னா, ஒரு வேலையை ஆண்டவர் வாக்கு பண்ணி இந்த இடத்துக்குள்ள நீ போன்னு கர்த்தர் அனுப்புனார் அப்படின்னா, அல்லது திருமண காரியத்துல இந்த குடும்பத்துல நீ போய் வாழ வேண்டும், இப்படிதான் உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற பாதை அப்படின்னு நியமிக்கும் போது, அது நம்ம மனிதர்கள் பார்வை பார்க்கிற பார்வையின்படி நீங்க பாத்தீங்கன்னா அதனுடைய காரியங்கள் வேற, அது இருக்கிற சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க தேவனுடைய சத்தத்தை கேட்டு போகும்போது அங்க உங்களை அற்புத விதமாய் நடத்துகிறதுக்கு, அது வெளியில பாக்குறதுக்கு ரொம்ப வந்து பார்ஷா இல்லாம இருக்கலாம், அது வந்து ரொம்ப செழிப்பான ஒரு இடமா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அந்த இடத்திலேயும் உங்களை போஷிக்கிறதற்காக காகங்களை தேவன் ஆயத்தப்படுத்துவார். அங்கே உங்களுக்கு போஷிக்கிறதற்கு, உங்களுக்கு சகாயம் பண்ணுகிறதற்கு ஒரு சூழ்நிலை கர்த்தர் உண்டாக்கி வைத்திருப்பார். இந்த எலியாவை தேவன் அனுப்புறதுக்கு முன்னாடியே ஒரு காகத்தை இங்க ஆயத்தப்படுத்தி விட்டு தான் கர்த்தர் இந்த இடத்துல எலியாவுக்கு வார்த்தையை கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஒரு சில நேரங்களில் நீங்க தயங்கி நிக்கலாம். ஒரு நல்ல வருமானம் உள்ள வேலையை ஆண்டவர் எனக்கு கொடுத்தா மட்டும்தான் என்னை வந்து செட்டில் பண்ண முடியும், என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு நினைத்து கொண்டு தேவ சமூகத்தில் நிற்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் தேவன் கொடுக்கிற ஒரு நல்ல ஆலோசனை என்னவென்றால், நீங்க பெரிய இடத்துக்கு போனா மட்டும்தான் உங்களால வாழ முடியும்னு நீங்க நினைத்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு என்ன பாதையை காண்பிக்கிறாரோ அந்த பாதையின் வழியாக நீங்கள் போகுவதுதான் உங்களுக்கு பாதுகாப்பான ஒன்று. நீங்க ஆசைப்படுறது, எக்ஸ்பெக்ட் பண்றது வேற ஒரு காரியம். ஆனால் உங்கள் நீங்கள் ஆராதிக்கிற தேவனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் உங்களை வாழ வைக்க முடியும், உங்களை உயர்த்த முடியும். ஆனா நீங்க அவருடைய சத்தத்துக்குள்ள மட்டும்தான் நீங்கள் கேட்டுக்கொண்டு நிற்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான வாலிப சகோதரனே, சகோதரி, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறீங்க, ஆனா ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிறிய இடத்துக்குள்ள நீ போன்னு ஆண்டவர் சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்குள்ள நீங்க இன்னும் வரல. ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலமாக உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். சிறிய காரியம்தான், ஒரு சிறிய இடம்தான், ஆனா ஆண்டவர் உங்களோடு கூட வருகிறதுனால அந்த இடத்துல உங்களை அற்புத விதமாய் பாதுகாக்கிறதுக்கும் போஷிக்கிறதுக்கும் வழி நடத்துறதுக்கும் ஆல்ரெடி எல்லாத்தையுமே ஆயத்தப்படுத்தி வைத்து விட்டார். ஆயத்தப்படுத்தி வைத்ததுக்கு பின்னாடி தான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீ போகிற இடத்துல இப்படி எல்லாம் ஒண்ணுமே இல்லை, அங்க எந்த ஃபெசிலிட்டிஸுமே இருக்காது, எதுவுமே இருக்காது அப்படிங்கிற காரியத்தை நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசி சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை போஷிக்கிறதற்கு, உங்களை வழி நடத்துகிறதற்கு, உங்களை செழிப்பாக்குகிறதற்கு அங்க ஒரு வாசலை தேவன் திறந்து வைத்துதான் இருக்கிறார். அங்க ஆயத்தப்படுத்திட்டு தான் ஆண்டவர் உங்களுக்கு அந்த உணர்வையே கொடுத்திருக்கிறார்.
அதை தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். அதனால உங்களை போஷிக்கிற ஒரு தேவன் உங்களோடே தான் வருகிறார். பெரிய இடத்துல போனா மட்டும்தான் வந்து ஆண்டவர் ஆண்டவர் வந்து செழிப்பை கொடுக்க முடியும், அது உலக பிரகாரமாக. ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு அப்படி இல்லை. நீங்க தேவன் சொன்ன பாதையில தேவன் சொல்லுகிற விதத்துல நில்லுங்க. உங்களை போஷிக்கிறதுக்கு, உங்களை வழி நடத்துறதுக்கு எங்கிருந்து சகாயங்களை அனுப்பணும், எங்கிருந்து உங்களுக்கான காகங்களை அனுப்பணுமோ அதை கர்த்தரே உங்களுக்கு அனுப்புவார். அதை தான் தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்க புரிஞ்சிக்காத பொழுது தேவனுடைய திட்டத்துக்குள்ள நீங்க நிற்க முடியாது. அநேக நேரங்கள்ல உலகம் பார்க்கிற விதமாக நீங்களும் நானும் பார்க்க ஆரம்பித்தால், இப்படி போனாதாங்க லைஃப்ல செட்டில் ஆக முடியும், இப்படி போனாதான் லைஃப்ல நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டவரோடு உங்களோடு கூட இல்லாம நீங்க எந்த ஸ்டெப்புக்கு போனாலும் சரி, எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல போய் போய் உட்கார்ந்தாலும் சரி, உங்களால உயர்வை காண முடியாது. ஆனா தேவன் சொல்லுகிறபடி நீங்க நிற்பீங்கன்னா அந்த இடத்துல உங்களை போஷிக்கவும் உயர்த்தவும் கர்த்தர் காகங்களுக்கு கட்டளையிட்டு உங்களை பாதுகாக்கிறதுக்கு, உங்களை போஷிக்கிறதுக்கு அற்புதமும் அதிலிருந்து உயர்வை கொடுக்க முடிகிற ஒரு தேவனை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால இந்த நாளுல நீங்க அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நிற்பீங்கன்னா உங்க பிள்ளைங்களை சந்தோஷமா அந்த இடத்துல அனுப்புங்க. எனக்கு அருமையான வாலிப சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு ஆண்டவர் உங்களை அனுப்புறாரா? சந்தோஷமா அந்த பாதைக்குள்ள போங்க. ஏன்னா உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உங்களை நடத்துகிறதற்கு அவர் போதுமானவர். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அவர் உங்களை கரம் பற்றி நடத்துவார். அவருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு பின்னாடி நீங்க போகும்போது தேவன் உங்களை நடத்துகிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அப்படியே ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, அன்றைக்கு அந்த எலியாவை போஷிக்கிறதற்கு காகங்களுக்கு கட்டளையிட்டீரே, இன்றைக்கு என்னையும் போஷிக்கிறதற்கு, என்னையும் வழி நடத்துகிறதற்கு ஒரு வழியை தேவனாகிய கர்த்தர் நீங்க காண்பிப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய கரத்துல அப்படியே ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் தகப்பனே, அப்பா பிதாவே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, அப்பா இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசி இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல அநேக விதமான எண்ணங்கள், ஏக்கங்களோடு நிக்கிறாங்க. ஆனா நீங்க காண்பிக்கிற பாதை அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சிறுமைப்பட்ட பாதையா இருக்கு. அதை நினைச்சு கொண்டு கலங்குறாங்கப்பா. இது இருந்தா எப்படி என்னுடைய காரியங்களை நிறைவேற்ற முடியும்னு அந்த பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இந்த நாளிலே பேசி இருக்கிறீங்கப்பா. உங்களை போஷிக்கிற ஒரு நல்ல தேவன், நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களை அற்புத விதமாய் நடத்துகிற தேவன் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு கர்த்தர் பேசி இருக்கிற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைகள் அதை பிடித்து கொண்டு வளர கர்த்தர் கிருபை செய்வீராக. அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்பதை உம்முடைய பிள்ளைகளுக்கு காண்பிக்கும்படி நீர் காகங்களை கொண்டு உம்முடைய பிள்ளைகளை அற்புத விதமாய் போஷித்து வழிநடத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம்ப்பா. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.